வணக்கம் சார். நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஹரி கார்ஸில் ஒரு 4 நாள் முன்னாடி Toyota Qualis வந்து வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருந்தீங்க இந்த வண்டிக்காக. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வாலாஜா கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. வாலாஜாலேருந்து முசிறி கஸ்டமருன்றதை ரிவ்யூ கேளுங்க மக்களே.
வாலாஜா முசிறியிலேருந்து வரோம் நாங்கள். பக்கத்தில் 2002 மாடல் குவாலிஸ் எங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ரேட்டில் பண்ணி கொடுத்தாரு வண்டி. அது ஹரி கார்ஸ் இதில் வந்து வண்டி எடுத்தோம். நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், வண்டி நல்லா இருக்குது. டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு தான் வண்டி எடுத்தோம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ரொம்ப நல்லா இருக்கு வண்டி.
எதில் பார்த்தீங்க?
சரி, இது யூடியூப்பில் பார்த்தோம்.
இதுலேயே பார்த்தீங்க.
யூடியூப்பில் பார்த்துட்டு வந்தோம். யாருன்னா ரெஃபர் பண்ணுறோம் இருந்தாலும் நாங்கள்.
இப்போ ரேட்லாம் எப்படிண்ணா இருக்கு?
ரேட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம் எல்லாமே.
ஓகேண்ணா.
நாங்கள் சொன்ன ரேட்டோட கம்மியாக தான் பண்ணி கொடுத்தோம்.
ஓகேண்ணா.
வண்டி நல்லா தான் இருக்குது.
சரி, ஓகே.
இந்த வண்டி கொடுத்துட்டோம் சார். இந்த வண்டி நம்பி யாரும் வர வேணாம். அடுத்து என்னென்ன வண்டி இருக்கோ அது எல்லாமே நான் வீடியோஸில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கமெண்ட்டில் ஏதாவது சொல்லணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Thank you மக்களே.